அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரமதானுடைய மாதத்தின் கடைசி 10 நாட்களில் அல்லாஹு தாலா நம்மை வைத்திருக்கின்றான். அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அன்பார்ந்தவர்களே, இந்த 10 இரவுகளில் ஒரு இரவில் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கின்றது. லைலத்துல் கத்ருடைய இரவு, அதனுடைய சிறப்பை பற்றி குர்ஆன் இப்படி பேசுகிறது. 1000 மாதங்களை விட சிறந்த மாதம் என்பதாக பேசுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படையான இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதன் அடிப்படையிலே இன்று லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தால் நாம் என்ன அமல் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய தாயாக்கிய உம்மஹாத்துல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இப்படி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்று லைலத்துல் கத்ராக இருந்தால் நாங்கள் என்ன அமல் செய்ய வேண்டும், என்ன துஆக்கள் ஓத வேண்டும் என்பதாக கேட்டார்கள். அதாவது நமக்கு என்ன சந்தேகம் இருக்கின்றதோ அதே சந்தேகத்தையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பதிலளித்தார்கள். அதாவது, இந்த துஆவை நீங்கள் அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்கள் என்றார்கள். அது என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா. இந்த துஆவை அதிக அதிகமாக நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இதனுடைய அர்த்தம், அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னக அஃபுவுன், நீ மன்னிக்க கூடியவன்,
துஹிப்புல் அஃவ, மன்னிப்பதையே விரும்புகிறாய்,
எனவே ஃபஅஃபு அன்னா, எனவே எங்களை மன்னித்து விடு என்பதாக இதனுடைய அர்த்தம். நாம் அமல் செய்வது நம்முடைய வேலை, கூலி கொடுப்பது அல்லாஹ்வின் வேலை. எனவே நாம் இந்த 5 இரவுகளிலும் விழித்து இந்த துஆக்கள் இது இல்லாமல் தஸ்பீ நஃபி தொழுகை இது போன்ற அனைத்து தௌபா நஃபில் இஸ்திக்ஃபார் அனைத்தையும் நாம் செய்ய வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இது போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் காண்பதற்கு KNOWLEDGE of ISLAM என்னும் இஸ்லாமிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.